வணக்கம். இன்றைய ராசி பலன்கள் 29/3/2017 புதன்கிழமை காலை 6:50 வரை பிரதமையும் பின் துவிதியையும். ரேவதி நட்சத்திரம் 12:54 வரை பின் அஸ்வினி நட்சத்திரம். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். இது ஒரு பொது பலனே. அவரவர் சுய ஜாதகத்தில் உள்ள கிரகநிலை, சேர்க்கை, பார்வை, தசாபுத்திக்கு ஏற்ப பலன் கூடவோ குறையவோ இருக்கும். மேலும் ஏப்ரல் மாத ராசி பலன்கள் பதிவு ஏற்கனவே உள்ளது, பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளுங்கள். மேசம், வீடு வாகனத்திற்காக சிலருக்கு செலவு ஏற்படும். அலுவலக வேலையாகவோ தாயாருக்காகவோ வெளியூர் அல்லது பயணம் இருக்கும். பயணத்தில் கொஞ்சம் மன வருத்தம் கூட ஏற்படலாம். சிலர் கடன் கேட்டு கூட செல்லலாம். தம்பி தங்கை உறவினர் தொடர்பும் சிலருக்கு கடன் நெருக்கடியும் சங்கடங்களையும் ஏற்படுத்தும். காலையில் சிலருக்கு சாதகமான பதில் கிடைக்கும். சிலருக்கு பதவி பற்றிய சிந்தனையும் அதில் உள்ள தடையை பற்றிய எண்ணமும் இருக்கும். பிள்ளைகளுடன் கூட கருத்து வேறுபாடு ஏற்படலாம். குலதெய்வ கோயில் விநாயகர் வழிபாடு செய்வீர்கள். சிலரது லேப்டாப் போன் ரிப்பேர் ஆகலாம். வாட்ச் கூட பழுதாகலாம். கழுத்து வலி வயிறு வலி வந்து போகும். அண்ணனுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நரசிம்மர் சண்டிகேஸ்வரர் வழிபாடு நலம் தரும். ரிஷபம், தம்பி தங்கை உறவினர் பக்கத்து வீட்டுக்காரர் மூலம் ஆதாயமும் உதவியும் சிலருக்கு கிடைக்கும். மதியத்துக்கு பிறகு இது விரயம் கூட இருக்கலாம். சிலர் இவர்களை உடல்நலம் விசாரிக்க மருத்துவமனை சென்று வருவீர்கள். நண்பர்கள் சிலர் உங்கள் வீட்டிலோ அல்லது அலுவலகத்திலோ சந்திப்பு இருக்கும். அவர்களிடம் சிலர் உதவி பெறுவார்கள். பிள்ளைகளுக்காக இன்று செலவு செய்ய நேரிடும். குலதெய்வ வழிபாட்டுக்கும் பெருமாள் வழிபாட்டுக்கும் சிலர் மேற்கொள்வீர்கள். மதியத்திற்கு மேல் சிலரிடம் கடன் கேட்க நேரிடும். ஆனால் கடன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். சிலர் மதியத்திற்கு மேல் வயிறு கோளாறு கூட ஏற்படலாம். கொஞ்சம் கவனம் தேவை. சிலர் கடன் பிரச்சனையால் நெருக்கடிக்கு உள்ளாவார்கள். பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார், நரசிம்மர், விநாயகர், பெருமாள் வழிபாடு நலம் தரும். மிதுனம், தொழில் வருமானமும் லாபமும் இருக்கும். கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். ஆனாலும் நன்றாகவே முடியும். வேலையில் திருப்தியும் பணவரவும் சிலருக்கு உண்டு. கடன் கேட்டவர்களுக்கு மதியத்திற்குள் சிலர் கிடைக்கப் பெறுவார்கள். மதியத்திற்கு பின் தடை தாமதம் ஏற்பட்டுத்தான் கிடைக்க வாய்ப்பு உண்டு. அலுவலகம் பற்றிய எண்ணம் அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு தாயாரின் உடல்நிலையில் கவலை கொள்வார்கள். வீடு வாகனம் வாங்க யோசனையும் எண்ணமும் ஏற்படும். ஆனால் அது கொஞ்சம் தடங்கள் ஏற்படலாம். கல்லூரி சேர மாணவர்கள் அதற்கான தேடுதலும் பணிகளும் செய்வார்கள். அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி பற்றிய எண்ணமும் முயற்சியும் செய்வார்கள். ஆனால் அதுக்கு சாதகமான பதில் கிடைப்பது சந்தேகமே. பெருமாள் வழிபாடு நலம் தரும். கடகம், பணவரவை எதிர்பார்க்கும் நாள். ஆனால் சிலருக்கு தடை தாமதத்துக்கு பிறகே கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் நண்பர்களிடமோ அல்லது கணவன் மனைவியிடமோ கடனாகவோ கூட பணம் பெறலாம். ஆனால் சிறு சங்கடங்களும் கூட ஏற்படும். சிலர் கோவில் சென்று வருவீர்கள். மதியத்துக்கு பிறகு வேலை சம்பந்தமான முயற்சி, புதிய வேலை அல்லது தொழில் சம்பந்தமான நடவடிக்கைகளில் ஈடுபடுவீர்கள். உடனே சாதகம் ஏற்படாது. கோயில், அறநிலைத்துறை, டாக்டர், வக்கீல், தையல் போன்ற தொழில்கள் வேலை முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பதிலும், வேலை பார்ப்பவர்களுக்கு காலையில் நன்மையும் மதியம் கொஞ்சம் சோம்பலும் இருக்கும். பெருமாள் விநாயகர் வழிபாடு நலம் தரும்.
சிம்மம், மதியம் வரை மன இறுக்கத்துடன் தெளிவு இல்லாமலும் வீடு அலுவலகத்தில் கொஞ்சம் மந்தமாகவும் செயல்பாடுகளில் தேக்கமும் சோம்பலும் இருக்கும். மதியத்திற்கு பிறகு தடைப்பட்ட தாமதமான வருமானம் பணவரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். கணவன் மனைவியுடன் மாலையில் சிலர் கோயில் வழிபாடு தலங்களுக்கு சென்று வருவீர்கள். சிலர் தந்தைக்கு மனைவிக்கு பணம் கொடுக்க நேரிடும். வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து தனவரவுக்கான சமிக்கையும் தகவலும் கிடைக்கப்பெறலாம். வீடு மூலம் சிலருக்கு வருமானம் தொடர்பான பேச்சுவார்த்தை இருக்கும். மதியத்துக்கு பிறகு தந்தை சந்திக்க சிலர் செல்வார்கள். சிலர் தந்தையுடன் கோயிலுக்கு கூட சென்று வருவீர்கள். பெருமாள் சக்கரத்தாழ்வார் விநாயகர் வழிபாடு நலம் தரும். கன்னி, நண்பர்கள் கணவன் மனைவி மூலம் ஆதாயமோ லாபமோ பெறுவீர்கள். சிலர் நண்பர்களிடம் கடன் கொடுத்து உதவுவீர்கள். சிலருக்கு குழந்தை பேர் மருத்துவத்திற்காக செல்பவர்களுக்கு சாதகமான பதில் இருக்கும். காலையில் கணவன் மனைவிகளிடையே அன்பும் அந்யோன்யமும் இருக்கும். மதியத்திற்கு பிறகு அப்படியே தலைகீழாக இருக்கலாம். சிலருக்கு டென்ஷன் தலைவலி கூட வரலாம். தம்பி தங்கை உறவினர் அக்கம் பக்கத்தினுடன் சிறு வாக்குவாதம் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கை தேவை. காலையில் ஒரு சிலருக்கு பணவரவு இருக்கும். மதியத்திற்கு பிறகு தருவதாக கூறியவர்கள் கையை விரிப்பார்கள். சிலருக்கு நிம்மதியான தூக்கம் இன்று இருக்காது. பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு நலம் தரும். துலாம், காலையில் சிலர் கடனாகவோ அல்லது வருமானத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் மதியத்திற்கு பிறகு கொஞ்சம் தடங்களுக்கு பிறகே கிடைக்கும். காலையில் நண்பர்களுக்கு கடன் கொடுப்பீர்கள். வருமானம் சம்பந்தமாக கணவன் மனைவியிடையே வாக்குவாதம் கூட சிலருக்கு நிகழலாம். மதியத்திற்கு பிறகு கணவன் மனைவி நண்பர்களுக்காக விரைய செலவு செய்ய வேண்டியிருக்கும். சிலருக்கு மருத்துவ செலவு கூட ஏற்படும். காலையில் பிள்ளைகளிடமிருந்த ஆதாயமும் அன்பும் பெறுவீர்கள். காதலர்களுக்கு இன்று சந்திப்பு கொஞ்சம் ஊடல் கூடலுடன் தான் இருக்கும். பிரச்சனைகளும் செலவும் கூட ஏற்படும். தந்தை மூலம் சிலருக்கு ஆதாயம் உண்டு. அவர்களுடன் கோயில் வழிபாடு செய்வீர்கள். விநாயகர் பெருமாள் ஆஞ்சநேயர் வழிபாடு நலம் தரும். விருச்சிகம், பிள்ளைகளுக்கும் சொந்த ஊருக்கும் சிலர் குலதெய்வ கோயிலுக்காக செலவு செய்யவோ அல்லது பணம் கொடுக்கவோ எண்ணமும், சிலர் பணம் கூட கொடுக்கலாம் அல்லது சிலர் வேண்டுதல் கூட ஏற்படும். மதியத்திற்கு மேல் தந்தை உடல்நலத்தில் கொஞ்சம் அக்கறை கொள்ளவும். சிலர் தந்தைக்கு கடன் வாங்கலாம், தந்தைகளிடம் கடன் வாங்கலாம் அல்லது அவரிடம் சிறு வாக்குவாதம் ஏற்படும். அண்ணன் அக்காவிடம் கூட சண்டை ஏற்பட வாய்ப்பு உள்ளது. பதவி உயர்வு பற்றிய மன வருத்தம், வாக்குவாதம் கூட ஏற்படலாம். சிலருக்கு கவலை ஏற்படும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, கிட்னி, இடுப்பு வலி மருத்துவம் பார்க்க நேரிடும். சிலர் குழந்தை பிறப்பு காலையில் இருந்தால் இது சிசேரியன் மூலம் கூட இருக்கலாம். பெருமாள் சக்கரத்தாழ்வார் ஆஞ்சநேயர் வழிபாடு நலம் தரும். தனுசு, வீடு வாகனம் தொழில் புரிவோருக்கு சிலருக்கு எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு மறைமுகமான அலுவலக வருமானம் இருக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவமனை சார்ந்த வேலைக்கு சம்பந்தமான சாதகமான பதில் வரும். சிலருக்கு மதியத்திற்கு மேல் வயிறு வலி, காது மூக்கு தொண்டையில் கோளாறு ஏற்படலாம். எனவே கவனம் தேவை. பிள்ளைகளுடன் போன் மூலம் பேசும்போது சண்டை வாக்குவாதம் ஏற்படலாம். தந்தையுடன் பேசும்போதையும் தவிர்க்கவும். வேலையில் தொழில் தடங்கள் சிக்கல்கள் உருவாகலாம். எனவே எச்சரிக்கை தேவை. சிலர் குழந்தை மூலமாக குழந்தைக்காக மருத்துவமனை செல்வார்கள். சனீஸ்வரர், நரசிம்மர் வழிபாடு நலம் தரும். மகரம். காலையில் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் உள்ள கணவன் மனைவி நண்பர்களுடன் போன் மூலம் தொடர்பு ஏற்படும். தங்களது பிள்ளை, ஆதாயம், பதவி பற்றிய எண்ணம் இருக்கும். சிலருக்கு உடல் நலம் விசாரிப்பும் கூட இருக்கலாம். காலையில் சிலருக்கு செயின், மோதிரம், வளையல், தோடு, போன் வாங்கக்கூட பேச்சும் இருக்கும். சிலர் அல்லது சிலர் வாங்கக்கூட நேரிடலாம். சிலர் வருமானத்தை பற்றிய அக்கம்பக்கத்தினருடன் விவாதிப்பார்கள் அல்லது கவலையை பகிர்ந்து கொள்ள நேரிடும். தொழில் அலுவலகத்தில் வீடு, வாகனம் கிடைக்கவோ வாங்கவோ என்று தந்தையுடன் சிலர் ஆலோசனையிலும் ஈடுபடுவார். மருத்துவமனையில் இருந்த கணவன் மனைவி நண்பர்கள் வீடு திரும்புவார்கள். வாகனம் பழுது ஏற்பட்டு பின் சரியாகும். சிலருக்கு மூச்சு திணறல், சளிக்காக மருத்துவம் பார்க்க நேரிடும். முருகர், விநாயகர், விஷ்ணு வழிபாடு நலம் தரும். கும்பம். வெளியூர், வெளிநாடு நண்பர்கள் கணவன் மனைவியிடம் அலுவலகம் மூலமும் காலையில் கடன் கேட்கவோ வாங்கவோ நேரிடும். மதியத்திற்கு பின் போன் மூலம் வருத்தமும் கேட்ட தொகை கிடைக்காமல் மன வருத்தமும் ஏற்படும். பிள்ளைகளிடையே கருத்து வேறுபாடு இருக்கும். போனில் பேசும்போது முன்கோபமும் கண்டிப்பும் இருக்கும். இதனால் சண்டை கூட சிலருக்கு ஏற்படலாம். காது, மூக்கு, தொண்டை, கழுத்து வலி வந்து நீங்கும். சிலருக்கு செரிமான கோளாறுகளால் லூஸ் மோஷன் கூட ஏற்படலாம். வாட்ச், லேப்டாப், போன் ரிப்பேர் ஆகலாம். எனவே கவனம் தேவை. பெருமாள், விநாயகர், சக்கரத்தாழ்வார் வழிபாடு நலம் தரும். மீனம். காலையில் மனது முழுவதும் பணவரவு, பதவி, பொறுப்பு, லாபம் பற்றியே இருக்கும். சிலருக்கு விரய செலவு, அலுவலகம், திருமணம் பற்றிய எண்ணமும் கவலையும் இருக்கும். இது பற்றி சிலர் நண்பர்களிடம் அல்லது கணவன் மனைவியிடம் போன் மூலம் பேசுவீர்கள். மதியத்திற்கு மேல் கோயிலிலோ வீட்டிலோ சிலர் நண்பர்களை சந்திக்க நேரிடும். சிலர் வரன் பார்க்கவும் வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவி நண்பர்களிடம் வருமானத்தை எதிர்பார்த்திருப்பீர்கள். ஆனால் அது வருவது சந்தேகமே. சிலர் சொந்த ஊர்களில் பிள்ளைகளிடமிருந்தோ எதிர்பார்ப்பார்கள். ஆனால் அதுவும் சாதகமாக இருக்காது. சிலர் கணவன் மனைவியுடன் கோயிலுக்கு மாலையில் செல்ல திட்டமிடுவீர்கள். சிலர் சென்று கூட வருவீர்கள். பிள்ளைகள் காலையில் அன்பும் பாசமும் இருக்கும். மதியத்திற்கு பிறகு அவர்களுடன் மன வருத்தமும் சண்டையும் ஏற்படலாம். பெருமாள், விநாயகர், ஆஞ்சநேயர் வழிபாடு நலம் தரும். நன்றி, வணக்கம்.